அடுத்து இந்த மாநாட்டினுடைய தலைவர் ஆலயமணி மிக மிக ரத்தன சுருக்கமாக பேசுவார்.
வரலாறு படைக்க இருக்கிற இந்த மாபெரும் உழவர்கள் மாநாட்டில் விழா பேருரையாற்ற வருகை தந்திருக்கிற விவசாயிகளுடைய பாதுகாவலர், தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய நிறுவனர், சமூக நீதி காவலர், எங்கள் குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களே, விவசாயிகளை நான் கடவுளாக மதிக்கிறேன் என்று நாடாளுமன்றத்திலே முறையிட்ட எங்கள் ஆருயிர் அண்ணன், விவசாயிகளுடைய போராளி, முன்னாள் நடுவண் அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எனது ஆருயிர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து உரையாற்ற அமர்ந்திருக்கிற கட்சியினுடைய கௌரவ தலைவர் தியாகச்சம்மல் GK மணி அவர்களே, வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் குண்டர் சட்டம் மீண்ட கொள்கை மறவன் அருமையண்ணன் பூத்தா அருள்மொழி அவர்களே, ஒரு மாதத்திற்கு மேலாக இந்த மாநாடு சிறக்க என்னோடு தமிழகம் முழுவதும் வலம் வந்த அருமை நண்பர் செயலாளர் வேலுசாமி அவர்களே, கணேஷ்குமார் அவர்களே, பக்தவச்சலம் அவர்களே, பாண்டியன் அவர்களே, வேலாயுதம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற பல்வேறு நிலைகளில் உள்ள பொறுப்பாளர்களே, கூற்றுடன் மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படையென வள்ளுவன் கூற்றுக்கு இலக்கணமாக ஈட்டி முடை நோக்கிடனும் இமை கொட்டாது தோல் நிமிர்த்தும் உழவர்கள் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு வேளாண்மை பிரச்சனைகளை எல்லாம் முன்வைத்து இந்த கோரிக்கை மாநாடாக இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆளுகின்ற இந்த திராவிட மாடல் அரசுக்கு செவிக்கு செல்லுமோ செல்லாதோ தெரியவில்லை. ஆனால் இங்க குடுமி இருக்கிறவருடைய கூக்குரல் உரல் அந்த செவிடன் காதான அந்த முதல்வருடைய காதிற்கு செல்லும் என்ற அடிப்படையில் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. நான் நெடுநேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரே ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு தமிழகத்திலே எத்தனையோ விவசாய சங்க தலைவர்கள், எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், ஆண்டு கொண்டும் இருக்கிறார்கள், ஆண்டும் இருக்கிறார்கள். நெய்வேலியிலே 2 சுரங்கத்தை எடுத்த பிறகு மூன்றாவது சுரங்கத்தை எடுக்க அங்கு அந்த NLC நிர்வாகம் விளைநிலங்களை ஆர்ஜிதம் செய்த போது ஒரு பிடி மண்ணை கூட விடமாட்டேன் என்று பல்லாயிரக்கணக்கான உழவர்களை ஒன்று சேர்த்து NLC நிர்வாகத்திற்கு முன்னால் போராட்டம் நடத்தி, அந்த போராட்டம் நடத்துகிற போது காவல்துறை சார்ந்தவர்கள் தடியடி பிரயோகத்தை நடத்தினார்கள். வஜ்ரா வாகனத்தை விட்டு தண்ணீரை அடித்து கூட்டத்தை கலைக்க முற்பட்டார்கள். நாங்கள் களையவில்லை. ஒரு வார காலம் சாலை மறியல் என்றால் 12 நாட்கள் தொடர்ந்து சாலை மறியலை நடத்தி 21 பேரை களப்பலியிட்டு 108 ஜாதிக்கு சமூக நீதியை நிலைநாட்டிய மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழியிலே வந்தவர்கள் நாங்கள் என்று அந்த போராட்டத்தை நிரூபித்து காட்டினோம். காவல்துறையை கைது செய்து மாலை விடுதலை செய்தார்கள். ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள், வேலை நிறுத்தம் செய்கிறார்கள். மின்வாரிய ஊழியர்கள் வேலை நிறுத்தம் செய்கிறார்கள். ஆசிரியர்கள், மருத்துவர்கள் எல்லோரும் வேலை நிறுத்தம் செய்கிறார்கள். இங்கே குடிமிருக்கிற உழவர்கள் ஒரு 6 மாத காலம் நான் கீரையை விளைவிக்க மாட்டேன், காய்கறியை விளைய வைக்க மாட்டேன், எண்ணெய் வித்துகளை விளைய வைக்க மாட்டேன், நெல்லை விளைய வைக்க மாட்டேன், கரும்பை விளைய வைக்க மாட்டேன், பருத்தியை விளைய வைக்க மாட்டேன் என்று வேலை நிறுத்தம் செய்துவிட்டால் எந்த கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் கஞ்சி குடிப்பதற்கு கூட கஞ்சி கிடைக்காது. அதே நேரத்தில் அந்த கஞ்சியை குடிப்பதற்கு தொட்டுகை கூட கிடைக்காது. பச்சை மிளகாய், வெங்காயம், எலுமிச்சை, நார்த்தங்காயை விளைய வைக்கக்கூடியவன் இந்த விவசாயி. அது மட்டுமல்ல தோழர்களே, இந்த விவசாயிகள் பருத்தியை விளைய வைக்காவிட்டால் பண்டை காலத்தில் ஆதிவாசிகள் இலைகளை தைத்து ஆடையாக கட்டிக்கொண்டு மரப்பொந்திலே வாழ்ந்தார்களே, அதே போல எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் விவசாயி பருத்தியை விளைவிக்காவிட்டால் அம்மணமாகத்தான் நடமாட முடியும். ஆகவே அப்படிப்பட்ட புனித தொழிலை இந்த விவசாயிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு குரல் கொடுக்க இன்றைக்கு மேடையில் இருந்திருக்கக்கூடிய சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் 40 ஆண்டு காலம் போராடுகிறார். அவர் வழி வந்த நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்றத்திலே 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டிலே, பாண்டியிலே ஒன்று, 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தமிழ் மண்ணிலே விவசாய மண்ணிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். யாராவது ஒருவர் என்னுடைய தாய் தந்தையருக்கு பிறகு நான் கடவுளாக வணங்கக்கூடியவர்கள் இந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய உழவர்களைத்தான் என்று நெஞ்சை நிமிர்த்தி நாடாளுமன்றத்தில் சொன்னதாக வரலாறு உண்டா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் அந்த நாடாளுமன்றத்திலே சொன்னார். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறார். நான் ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பசித்தவனுக்கு தான் பசியினுடைய அருமை தெரியும். பசித்தவனுக்கு, புளிச்சேப்பக்காரனுக்கு பசியினுடைய வழி தெரியாது. ஆகவே விவசாயிக்குத்தான் விவசாயியுடைய நலன் தெரியும், குறை தெரியும். ஆகவே இந்த நாட்டில் அழிந்து வருகிற விவசாயத்தை, கூடிய உழவர்களை, மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒரு விவசாயி இந்த நாட்டை ஆள வேண்டும். அந்த காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது தோழர்களே. எல்லோரும் ஒன்று சேர்வோம், ஜாதியை கடப்போம், மதத்தை கடப்போம், அரசியலை கடப்போம், ஒன்றாக இணைவோம். ஐயா கரத்தை மருத்துவர் அன்புமணி ராமதாஸை வலுப்படுத்துவோம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.